Hi friends மக்கள், welcome to Vinoth vlog. நம்ம இன்றைக்கி வந்து நாகப்பட்டினம் தான் வந்திருக்கோம். நாகப்பட்டினம் வந்து பழைய தஞ்சாவூர் மாவட்டம் சேர்ந்தது. இப்போ வந்து உங்களுக்கு தனி மாவட்டமாக ஆகிடுச்சு. அது ரொம்ப வருஷம் ஆச்சு, சரிங்களா? அங்கே தான் வந்திருக்கோம். என்னென்னா உங்களுக்கு ஈஸ்ட் கோஸ்டல்பாங்களா, கிழக்கு கடற்கரை உள்ள நாகப்பட்டினம் மாவட்டம் தான் மக்கள் நம்ம வந்திருக்கோம், சரிங்களா? இங்கே வந்து நம்ம வந்து இப்போ நோம்பு டைமு, நம்ம நண்பர்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நாளாக கேட்டுருந்தாங்க, இது மாதிரி nagore dargah போய் ஒரு வீடியோ போடு போடுன்னு. அதுக்காக தான் நம்ம வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள nagore dargah வந்திருக்கோம். இந்த dargah வந்து இன்னொரு பேர் இருக்குது, சாகுல் அமீத்னு ஒரு துறவி இருந்தார். அவர் வாழ்ந்தது, அவருக்காக கட்டப்பட்ட dargah இது வந்து, சரிங்களா? உள்ளே வந்து இப்போ வந்து உள்ளே வந்திருக்கோம். ஃபுல்லாக வந்து கடத்தரு தான் உங்களுக்கு. ரெண்டு பக்கமும் கடை நிறையா இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து இதுக்குள்ளே வந்து கார் அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த ரோட்டில் வந்து லோக்கல் வண்டிலாம் உள்ளே வரலாம் போல இருக்கு. கொஞ்சம் நம்ம அப்படியே காரை தூரமாக நிப்பாட்டிட்டோம் மக்கள், தூரமாக நிப்பாட்டிட்டு வந்துட்டோம். மணி என்ன ஆகுது இப்போ? மணி வந்து 3 ஆக போகுது. நம்ம இன்னும் லஞ்ச் சாப்பிடல. இந்த பக்கம் போனால் வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம், நடுவில் வந்து nagore dargah. இந்த பக்கம் பார்த்தோம்னா காரைக்கால் இருக்குது பக்கத்தில். நம்ம அப்படியே காலைல கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதை ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு அப்படியே உள்ளே வந்துட்டோம். இங்கே ரொம்ப நாளாக ஃப்ரெண்ட்ஸ் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ நேற்று கூட ஒரு ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணா, ஃபைசல்னு, குவைத்துலேருந்து, சாரி துபாய், அங்கேருந்து ஃபோன் பண்ணி ஃப்ரீயாக இருந்தால் நம்ம போடுமாப்பிள்ள அப்படின்னா, சரி ஃப்ரெண்டுக்காக வந்திருக்கேன் இங்கே. அப்படியே அவனு சொன்னான், நிறைய விஷயங்கள்லாம் சொன்னான் எனக்கு. அதெல்லாம் கொஞ்சம் மைண்டில் இருக்குது. அப்படியே ஒன்று ஒன்றா யோசிச்சு சொல்கிறேன் ஒன்று ஒன்றா, சரிங்களா? கடை இங்கே உள்ளே வந்தீங்கன்னா வரிசையாக கடை தாங்க, ரெண்டு பக்கமும் கடை, எல்லா கடையும் இருக்குது. நகை கடையிலேருந்து ஜூஸு கடை, சர்பத்து கடை, எல்லா கடையும் இருக்குது ரெண்டு பக்கமும் உங்களுக்கு. இப்போ நம்ம உள்ளே வந்துட்டோம், dargah உள்ளே வந்தாச்சு, சரிங்களா? இந்த dargah வந்து முஸ்லீமுக்கு மட்டும் கிடையாது, இந்துக்களுக்கும் உண்டு. கிறிஸ்டியன்ஸ் அவங்களும் வந்து வரலாம். இங்கே வந்து யார் வேணால் வரலாம், எந்த விதமான தடையும் கிடையாது, சரிங்களா? இதுதான் என்ட்ரன்ஸ் உள்ளே போகிற பாதை dargahவுக்கு. இது உள்ளே தான் போகணும் மக்கள், dargahவுக்கு போகணும். இப்போ நம்ம உள்ளே இதான் போகிற பாதை. நம்ம போகிறதுக்கு முன்னாடி இங்கே ரைட் சைடில் கடையெல்லாம் இருந்துச்சு. இந்த ஒரு பெரிய பில்டிங் இருக்கு பாருங்க, நல்லா பார்க்குறதுக்கே அருமையாக இருக்குது. இதெல்லாம் ரொம்ப பழமையான பில்டிங்கு. அதெல்லாம் சொல்கிறேன், உள்ளே போய்ட்டு சொன்னோன்னா சொல்கிறேன் உங்களுக்கு, சரிங்களா? அது மாதிரி கடையெல்லாம் நிறையா இருக்குது. இதெல்லாம் வந்து அங்கே உள்ள பூஜைக்கான பொருட்கள் விற்கிற இடம், பாத்தியா பண்ணுறதுக்காக உள்ளது.
பாத்தியா பண்ணுறதுக்காக,
சரி சரி. அது மாதிரி நேர்த்தி கடனுக்காக உடம்பு கை கால் வலிலாம் அந்த தகடு பதிப்பாங்களா, அந்த இதுதானே தகடு பதிக்கிற அந்த இது வந்து உங்களுக்கு அவ்வளோதான் இல்லாமல் குறிப்பிட்ட இதெல்லாம் இருக்குது.
இது நேர்த்தி கடனுக்காக போகிறோம். உடம்பு கை கால்.
இங்கே வந்து அதாவது நேர்த்தி கடன் வைக்கிறாங்க, சில பேர் வேண்டிப்பாங்க சாமிகிட்ட வந்து, அவங்க உடம்பு சரியில்லைன்னா நல்லா ஆகணும், இதாகணும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும்னு வேண்டிப்பாங்க. சில பேருக்கு ஸ்கின் அலர்ஜிலாம் இருக்கும், ரொம்ப வருஷமாக இருக்கும், போகவே போகாது, ரொம்ப கஷ்டப்பட்டுப்பாங்க பார்த்தீங்கன்னா. அதெல்லாம் வந்து அது அவங்களுக்கு வந்து இங்கே வந்து வேண்டிப்பாங்க நிறைய பேர். வேண்டிக்கிட்டு அதெல்லாம் சரியாகும். குழந்தை பிறக்காதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். இந்த பில்லி சூனியெல்லாம் வச்சுருப்பாங்க தெரியுமா சில பேருக்கு, அதெல்லாம் இங்கே வந்து எடுப்பாங்க உங்களுக்கு. அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. கண் திருஷ்டி அது மாதிரி சொல்லிகிட்டே போனால் நிறைய விஷயங்கள் வந்து அந்தளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த இடம் தான் இது உங்களுக்கு. நமது நண்பர்கள்லாம் கேட்ட வசி நம்ம இங்கே வந்து வீடியோ நண்பர்களாக போட்டுக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? வாங்க அப்படியே உள்ளே போவோம். இங்கேயுமே dargahக்குள்ளே ரெண்டு பக்கமே கடையெல்லாம் இருக்குது.
செப்பல் எங்கே போடணும் சார்? அங்கே போட்டுக்கணுமா சார்? செப்பல் போகிறதுக்கு இங்கே இடம் இருக்குது இந்த இடத்துல வெளியில். அப்படியே இங்கே வந்து செப்பலை போட்டுருவோம் மக்கள், சரிங்களா? ரெண்டு பக்கமும் கடைகள் நிறையா இருக்குது. நல்லா வெயில், வெளியில் வந்து நல்ல வெயில், உள்ளே வந்து உங்களுக்கு வெயிலே தெரியல. ஏன்னா அந்தளவுக்கு உள்ளே கீழே இந்த மார்பிள்ஸ்லாம் போட்டுருக்காங்க. மேலே நல்லா பெரிய கட்டடம்லாம் உங்களுக்கு அந்த காலத்தில் கட்டினது, அப்போ கட்டினது உங்களுக்கு. அதனால் வந்து வெயில் அவ்வளோவா தெரியல உள்ளே உங்களுக்கு. இடமும் கொஞ்சம் அமைதியாக இருக்குது. நம்ம தான் பேசிக்கிட்டு இருக்கோம், வீடியோக்காக பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படியே உள்ளே வந்தாச்சு கிட்டத்தட்ட. நம்ம வந்து இது வந்து தொழுகைக்கு போகிறது, ஆண்கள் தொழுகை செல்லும் வழி போட்டிருக்காங்க அந்த சைடு. இந்த சைடு பெண்களுக்காக போட்டிருக்காங்க. இந்த சைடு வந்து ரெண்டும் தனித்தனியாக வச்சுருக்காங்க. உள்ள பரவாயில்ல, நல்லா நீட்டாக இருக்குது ஓரளவுக்கு. எல்லாமே எல்லா இடமும் வந்து உங்களுக்கு சுத்தமாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த இடம்லாம் வந்து இங்கே படுத்து தூங்கலாம் போல இருக்குது. இங்கே வந்து சில பேர் வேண்டிப்பாங்களா உங்களுக்கு வந்து இங்கே தங்குறேன், கோயிலில் தங்குறேன் அப்படின்ட்டு. அது மாதிரி இந்த மாதிரி இடத்துல வந்து படுத்து தூங்குவாங்க. வெளியில் சில ரூம்ஸ் லாட்ஜ்லாம் வச்சுருப்பாங்க, அங்கேயும் தங்குவாங்க போல இருக்குது. இந்த சைடில் லெஃப்டில் பாருங்கள். வாங்க அப்படியே போவோம் கொஞ்சம் நடந்து. மேலே அந்த இதெல்லாம் ஸ்க்ரீன்லாம் போட்டுருக்காங்க பாருங்க, துணியெல்லாம் வெயில் தெரியாமல் இருக்கிறதுக்கு. இந்த இடத்துல அந்த பியூரிஃபைட் ட்ரிங்கிங் வாட்டர் வச்சுருக்காங்க, வெளியிலே இருக்குது. உண்மையிலே இந்த வெயிலுக்கு வந்து நல்லா பயனுள்ளதாக இருக்கும் குடிநீர் வந்து. இப்போ கூட்டம் கம்மியாக இருக்குது, ஏன்னா இந்த நோம்பு டைமில் இப்போ அதனால் கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இந்த சைடில் புறாக்கள்லாம் பறக்க விட்றாங்க. அதாவது புறா கூண்டு இருக்குது, பறக்க விடுவாங்க, அதுக்காக வச்சுருக்காங்க. எதுனா கேட்போம் அவர்கிட்ட கேட்போம். நமக்கு ஃப்ரெண்டு சொன்னால் ஒரு சொன்னால் மறந்துட்டேன். சரி, புறா விடுமிடம் என்னாச்சு? புறா எல்லாம் இருக்குது,
இதை வாங்கி பறக்க விடுவாங்க.
வாங்கி பறக்க விடுவாங்களா?
வேண்டுதல் பண்ணி பறக்க விடுவாங்க.
வேண்டுதல் பண்ணுவாங்க, நிறைய பேர்னா பறக்க விடுவாங்களா? எப்படி விடும்போது அந்த வேண்டுதலை எப்படி?
விடும் போதே பிரார்த்தனை பண்ணலாம். புறா எடுத்து உன் கையில் கொடுக்குறோம்ல, அப்பயே பிரார்த்தனை.
ஆமாம், வேண்டிக்கணும், வேண்டிக்கிட்டு பறக்க விடணுமா? இப்படி புறா பறந்து போயிடுமா, திரும்பி இங்கே வருமா?
திரும்பி இங்கே வரும்.
இங்கே வந்துடும் அப்படியே. சரி சரி,
இங்கே வந்தால் தான் அந்த வேண்டுதல் எஜமானிகிட்ட சொல்கிற மாதிரி இருக்கும்.
எஜமாட்ட கடவுள்கிட்ட சொல்கிற மாதிரி இருக்கும் அந்த அது மாதிரி. பரவாயில்ல. இதான் உள்ளே போகிற பாதையா?
ஆ.
வாங்க அப்படியே உள்ளே போவோம் நம்ம. உள்ளே அங்கங்கே உட்காந்துருக்காங்க, அந்த தாயத்தெல்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க. அப்படியே மந்திரிச்சு கட்டுவாங்க. உள்ள இடம்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். இங்கே வந்து ஓப்பனிங் டைம் வந்து காலைல 4 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரையும் ஓப்பனிங் டைமுங்க உங்களுக்கு. 10 மணிக்கு க்ளோஸ் பண்ணுவாங்க, காலைல 4 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க உங்களுக்கு. மக்கள் இந்த பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு பாதை இருக்குது, அந்த வழியாகவும் வரலாம் போல இருக்குது. இந்த பக்கம் இருக்குது பாதை. இங்கேயுமே நிறைய பேர் படுத்துட்டு இருக்காங்க. என்னென்னா வந்து ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன் உங்கள்கிட்ட வந்து, இது வந்து உங்களுக்கு சாகுல் ஹமீத் அவரோட நினைவாக கட்டப்பட்ட dargah. இந்த dargah வந்து உங்களுக்கு இந்த dargah வந்து முஸ்லீம்களுக்கு முக்கியமான இது, இந்தியாவில் உள்ள முஸ்லீம் அதாவது அவங்களுக்குலாம் வந்து முக்கியமான புனித தலம்னு சொல்லலாம் இந்த இடம் வந்து உங்களுக்கு, சரிங்களா? அதே மாதிரி முஸ்லீம்ஸ்க்கு மட்டும் கிடையாது, ஹிந்துக்கள், கிறிஸ்டின்ஸு அனைத்து தரப்பினரும் வந்து இங்கே வந்து வழிபடலாம். பாருங்கள், இதான் வந்து மெயின் dargah வந்து உங்களுக்கு. எப்படி இருக்குது பாருங்க, நல்லா அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி இப்போ இந்த பாதையில் நம்ம வந்தோம், உள்ளே வந்தோம். இதுதான் வந்து மெயின் மீன்ஸ் அந்த இவங்க இருக்காங்களா, அது துறவி சாகுல் அமைத்து இருக்காங்களா, அவங்க நினைவாக கட்டப்பட்ட dargah உங்களுக்கு, சரிங்களா? இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம வந்து இங்கே வீடியோ எடுக்கக்கூடாதுன்பாங்க சில பேர், சில பேர் எடுக்கலாம்னு சொல்லுவாங்க. நம்ம ஏன் அந்த பிரச்சனை அதெல்லாம் வீடியோ எடுக்கல, சரிங்களா? நம்மளும் கடவுளை வேண்டிட்டு அப்படியே வெளியில் போவோம், சரிங்களா? நம்ம இந்த உள்ளே போயிட்டு வந்துட்டோம். உள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்தாச்சு. அதாவது அனைத்து மக்களும் இவர் வந்து கடவுளாக கும்பிட்றாங்க. நம்மளும் உள்ளே போய் கடவுளாக கும்பிட்டு வந்துட்டோம். அது பக்கத்துலேயே வந்து அவர் பையனுக்கான சமாதி இருக்குது. அதாவது நினைவிடம் சையல் காதிர் இதை பேர் போட்டிருக்கு. சாகித் யூசப் அவரோட இதுதான் இந்த நினைவிடம் தான் இது உங்களுக்கு. இதையும் நிறைய பேர் வழிபடுவாங்க. அதாவது சாயந்தரம் 6 மணி தான் ஓப்பன் பண்ணுவாங்க வந்து உங்களுக்கு. 6 to 10 இந்த இடம் ஓப்பன் பண்ணுவாங்க உங்களுக்கு, சரிங்களா? நம்ம அப்படியே அதுக்கு பின்பக்கம் போவோம். அதே மாதிரி இங்கே வாசலில் புறாக்கள்லாம் பறக்க விட்றாங்களா உங்களுக்கு. அது என்னன்னா வந்து தஞ்சாவூரை இதுக்கு முன்னாடி வந்து இந்த ஊர் வந்து தஞ்சாவூர் சேர்ந்தது உங்களுக்கு. நாகப்பட்டினம் வந்து தஞ்சாவூர் சேர்ந்தது. அங்கே வந்து அங்கே ஆட்சி செஞ்ச மன்னர் இருக்கார்ல, நாயக்கன் மன்னர் வந்து ஏதோ ஒரு தீராத நோயில் பாதிக்கப்பட்டிருந்தார். பற்றி ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தார். அவர் அங்கே போனார் இங்கே போனார், ஒன்றும் செய்ய முடியல, குணப்படுத்த முடியல அவருக்கு வந்து. அப்புறமேலு இங்கேருந்து ஒரு இருக்கார்ல உங்களுக்கு சாகுல் ஹமீத், அவர் தான் போய் அந்த கடவுள் தான் ஆண்டவர் தான் போய் அங்கே போய் மன்னரை போய் அரண்மனையில் பார்த்தாரு. அரண்மனையில் என்னென்னா ஒரு புறாவில் வந்து ஊசி குத்துனுச்சான், ஏதோ வந்து ஏதோ செய்வனா சூனியன்பாங்களா அது மாதிரி வச்சுருந்தாங்களா மன்னருக்கு. அதை கண்டுபிடிச்சி எடுத்து புறா பறக்க விட்டாங்க. அதுலேருந்து இங்கே வந்து ஒரு விஷயம் என்னென்னா புறாக்களை பறக்க விடுறது உண்டு. இங்கே இருக்கு பாருங்க, நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், வேண்டிக்கிட்டு இந்த புறா வந்து பறக்க விடுவாங்க, திருப்பி வரணும் அந்த புறா வந்து, அப்போ தான் வந்து நிறைவேறும்னு சொல்லுவாங்க. நம்ம வேண்டிக்கிட்டு இது பண்ணது வந்து நிறைய பேர் இங்கே வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. சரி வாங்க நம்ம அப்படியே போவோம். இது வந்து மெயின் என்ட்ரன்ஸ் கிடையாது தான். நம்ம இந்த ரூட்டில் வந்தோம், இந்த வழியில் வந்தோம். இந்த பக்கத்தில் இருக்க தான் மெயின் என்ட்ரன்ஸ் வந்தாங்க. என்னென்னா இந்த மெயின் என்ட்ரன்ஸ்லேருந்து நேராக வந்தோம்னா ஆண்டவரோட இடம் இருக்கும் உங்களுக்கு. நம்மளும் உள்ளே போயிட்டு வந்துட்டோம். உள்ளே போய் சுற்றிட்டு நம்ம எல்லோரும் நல்லா இருக்குன்னு வேண்டிட்டு வந்துட்டோம், சரிங்களா? செய்வினை சூனியம் அது மாதிரி உள்ள எல்லாத்தையுமே எடுத்துருவாங்களாம் இங்கே வந்து. எல்லாம் பெருசாக இருக்குங்க. நான் அது சின்னதாக இருக்கும்னு நினச்சேன், பெரிய இடமா இருக்குது. பாருங்க, இங்கே பெண்களுக்கான டாய்லெட்லாம் வச்சுருக்காங்க. பரவாயில்ல, உள்ளே இருக்குது எல்லாமே. அங்கங்கே மக்கள் வந்து வெயில் நேரம்லாம் உங்களுக்கு எல்லாம் ஓய்வு எடுத்துகிட்டு இருக்காங்க பாருங்க. அப்படியே இங்கேயும் தங்கிப்பாங்க நிறைய பேர், ஓய்வு எடுத்துகிட்டு இருக்காங்க. வாங்க பின்பக்கம் போவோம் அப்படியே உங்களுக்கு. ஏன்னா கடற்கரை இருக்குன்னு சொல்லுவாங்க, கடற்கரை இல்லை ஏதோ குளம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அங்கே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அதாவது சும்மா சின்னதாக இருக்குன்னு நினச்சேன் மக்கள், நல்லா பெரிய இடமா இருக்குங்க பாருங்கள்.
அங்கங்கே அந்த பில்டிங்லாம் பயங்கரமாக இருக்குது. உண்மையிலே நம்ம பள்ளிவாசல்லாம் கட்டியிருப்பாங்களா உங்களுக்கு உயரமாக, அது மாதிரி அங்கங்கே கட்டியிருக்காங்க. உண்மையிலே இந்த இடத்துலேருந்து பார்க்கும்போது இந்த இடம் வந்து ஒரு சூப்பராக தெரியுது பார்க்குறதுக்கு. பாருங்கள், வெயில் தான். நம்ம டைம் 3 மணி டைமில் வந்துட்டோம்ல, நல்லா வெயில் அடிக்குது. பாருங்கள் எப்படி இருக்குங்க ஏரியா வந்து. உண்மையிலே துணியெல்லாம் காய வச்சுருக்காங்களா கீழே? சரி, பாவம் அவ்வளோ மக்கள் வராங்க இங்கே வந்து. எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று இந்த வேன்லாம் பார்த்துருப்பீங்களா நீங்கள்? அந்த வேனு லாரிலாம் பார்த்துருப்பீங்கன்னா நாகூர் ஆண்டவர்னு போட்டிருப்பாங்க உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு? எல்லாமே வந்து ஒரு நம்பிக்கை தான், அதுக்காக போட்டிருக்குது எல்லாருமே. சரிங்களா? நல்லா பளிச்சுன்னு அடிக்குது வெயில். ஏன்னா இந்த வெளியில் மார்பிள்ஸ் இருக்குல்ல, இங்கே நல்லா சுள்ளின்னு அடிச்சிட்டு இருக்கு. அப்படியே எப்படி சூப்பராக இருக்கு பாருங்க nagore dargah வந்து, நல்லா அருமையாக இருக்குது. நம்ம வந்து அப்படியே பின்பக்கம் வந்துட்டோம். இங்கே பாருங்கள், இந்த பக்கம் ரோடு இருக்குது, நடுவில் இந்த பக்கம் ரோடு இருக்குது. வாங்க இங்கே போவோம். இங்கே தான் வந்து மொட்டை அடிக்கிற இடமா இந்த இடம் வந்து உங்களுக்கு நிறைய பேர் வேண்டியிருப்பாங்கள்ல, வேண்டிட்டு மொட்டை அடிக்கிறது. சரி, அதை போய் நம்ம இது பண்ண வேணாம். சரிங்களா? பின்னாடி குளம் இருக்குன்னாங்க, ஆண்கள் செல்லும் வழி. இது பெண்களுக்கு இந்த பக்கம் போல இருக்குது. அந்த ஸ்க்ரீன்லாம் போட்டு தடுப்பு போட்டுருக்காங்க. சரிங்களா? இது ஆண்களுக்கு உள்ள குளம். முன்னாடி ஏதோ அலோவ் பண்ணலன்னு சொன்னாங்க, இப்போல்லாம் அலோவ் பண்ணுறாங்க போல இருக்குது. நல்லா இருக்குங்க குளம் வந்து. என்னன்னு தெரியல, ஒரு பாசியாக இருக்குது இந்த இடம்லாம். நம்ம வீடியோவில் என்ன இருக்கோ அப்படியே சொல்லிவிடுவோம், போட்டுருவோம் எல்லாமே. சரிங்களா? ஒளியும் மறைவும் இல்லாமல் வீடியோ, நம்ம வீடியோ இருக்கும் எப்பொழுதுமே. இன்னொன்று எல்லாமே டீப்பாக இருக்கும், எல்லாமே கரெக்டாக அப்படியே அங்கங்கே எடுத்து போடுறது தான் உங்களுக்கு. dargah குளத்தின் தண்ணீர் அதிகமாக உள்ளதால் பாதுகாப்பாக குளிக்கவும் தடுப்பு வேலிக்கு அப்பால் செல்ல வேண்டாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. nagore dargah. மக்கள்ஸ், நம்ம அப்படியே உள்ளே போயிட்டு கடைசி வரையும் போயிட்டு வந்துட்டோம். பின்னாடி குளம் இருந்துச்சு, கடல் கிடையாது. நம்ம ஏதோ கடல் இருக்குன்னு நினச்சோம். ஏன்னா இந்த கடல் ஓரத்தில் தான் கிழக்கு கடற்கரை கடையில் தான் இந்த வந்து dargah அமைச்சிருக்காங்க. சரிங்களா? அதுக்காக நம்ம கடல் இருக்கான்னு பார்க்க போனோம், கடல் இல்லை. சரிங்களா? அழகாக ஒரு இடத்துல சூப்பராக நல்லா ஒரு கிளைமேட்டு, வெளியில் வெயில் நல்லா வெயில் அடித்தாலும் உள்ளே ஜில்லுன்னு இருக்குது அப்படியே. ஏன்னா வந்து இடம் அந்த மாதிரி சூப்பராக இருக்குது, காத்தோட்டமாக அப்படியே பாருங்கள், நல்லா ஜம்முன்னு இருக்குது. அந்த மாதிரி இடத்துலாம் ஜம்முன்னு உட்காந்து உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படியே. சரிங்களா? ஓகே மக்கள்ஸ், என் நண்பர்கள் கேட்டாங்க, அதுக்காக அந்த வீடியோ வந்து போடுறேன்னு எல்லாருக்காக. அந்த இப்போ நோம்பு டைமு ரொம்ப கஷ்டம். காலையில எழுந்துச்சி சாப்பிட்டுட்டு சூரியன் உதிக்கிறது முன்னாடி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து சாப்பிட மாட்டாங்க, எச்சுடையே முழுங்க மாட்டாங்க. அந்தளவுக்கு ரொம்ப கடவுள் மேலே இதுவாக நோன்பு எடுத்துகிட்டு இருப்பாங்க. அனைத்து நண்பர்களும் என்னோடய வாழ்த்துக்கள். நல்லபடியாக நோன்பு எடுக்கணும். வெளிநாட்டில் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, வேலையில் இருப்பாங்க, அவங்களும் நோன்பு உண்டு, எல்லாருமே வந்து நோன்பு எடுப்பாங்க. இதை முடிச்சுட்டு இதுக்கப்புறம் தான் ரம்ஜான் கொண்டாட்டம் இருக்கும். நடுவில் வந்து இஃப்தான் இதெல்லாம் திறப்புன்பாங்க, நோன்பு திறப்பு, அதெல்லாம் நம்ம கலந்துருக்கோம். இப்போ கூட போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை இவர் மகாராஜா ஓனர் அவர் வச்சுருந்தார். இதில் மகாராஜா மண்டபம் சொந்த மண்டபத்தில் வச்சுருந்தாங்க, அங்கே கலந்துருந்தோம். அடுத்து 26ஆம் தேதி மீனாட்சி ஹாஸ்பிட்டல் நடத்துகிறாங்க இப்தா நோன்பு திறப்பு, அதுக்கு நம்ம போய் கலந்துப்போம். ஏன்னா வந்து எதனால் சொல்கிறேன்னா, இது வந்து அனைத்து தரப்பு மக்களோட நம்ம வந்து ஒற்றுமையாக இருக்கணும் என்றைக்குமே. கண்ணா பின்னா யாரோ யாரோ சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்பிட்டு சண்டை போட்டுக்கூடாது, சரிங்களா? இங்கே வந்து இப்போ பார்த்தா dargahல அவ்வளோ ஹிந்து மக்கள் வராங்க, அவ்வளோ கிறிஸ்டின்ஸ் வராங்க, நிறைய பேர் வராங்க. நோன்பு எடுக்கிறவங்களாம் இங்கேயே வந்து உள்ளே படுத்துட்டு நோன்பு எடுத்துட்டு இருக்காங்க நிறைய பேர் முஸ்லீம்ஸு. அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. தயவு செஞ்சு யாரும் ஒருத்தர் ஒருத்தர் தப்பான இதில் போய் சண்டை போடாதீங்க, சரிங்களா? என்றைக்கும் ஒற்றுமையாக இருக்கணும், எல்லாருக்கும் நல்லா அன்பாக பழகணும் என்றைக்குமே. ஏன்னா வந்து காசு பணம் இன்றைக்கி வரும் நாளைக்கு போகும் பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் நம்பக்கூடாது. காசெல்லாம் வந்து அப்படி தான். அவங்களுக்கு என்ன தான் காசு இருந்தாலும் சில நோய்கள் இருக்கும், சில பிரச்சனைகள் இருக்கும். ஒரு மனிதனுக்கு வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் தனிப்பட்ட பிரச்சனைகள் நிறையா இருக்கும். சில பேருக்கு உடல் நிறைய அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும் பார்த்தீங்கன்னா. நல்லா காசு இருக்கும், வசதி இருக்கும், எல்லாமே இருக்கும், நல்லா சாப்பிடுவான். காலைல பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவான், ரொம்ப உயிர் போகிற மரணமாக இருக்கும் காலைல பார்த்தீங்கன்னா. அது மாதிரிலாம் கொடுமையாக இருக்கும். அது வந்து எந்த டாக்டர் எந்த ஹாஸ்பிட்டல் போய் எதுவுமே செய்ய முடியாது. இது மாதிரி கோயிலுக்கு, இது மாதிரி புண்ணிய ஸ்தலத்துக்கு வந்து தான் சரி பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா. அது மாதிரியான இடம் தான் இதுவும் வந்து உங்களுக்கு. சில பேருக்கு எவ்வளோ பேருக்கு தீராத நோய்கள், தீராத பிரச்சனைகள்லாம் இங்கே வந்து சரியாக இருக்குது. ஜஸ்ட் நான் நண்பர்களாக வந்தேன், சரிங்களா? நம்ம வந்து கடவுள் புண்ணியத்தில் நல்லாயிருக்கும் இன்றைக்குமே, சரிங்களா? இன்ஷல்லா. ஓகே மக்கள்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வந்து கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் நல்லா கமெண்டாக போடுங்க, சரிங்களா? அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே மக்கள்ஸ், பாய்.